Hi friends, Tamil trending YouTube channel நண்பர் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தார். 3 காளைகள் போட்டு அதில் எந்த காளைகள் அதிகமாக ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்ட்டு கேட்டிருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் நம்ம அன்பு காளையும் வந்துருந்துச்சு. மற்ற 2 காளை நல்ல விளையாட்டு விளையாண்டுருந்துச்சு, அதுவும் நான் பார்த்தேன். ஸோ அதில் அன்பு காளையோட கமெண்ட்ஸு அதிக பேர் பண்ணியிருந்ததாக கேள்விப்பட்டு நான் இப்போ ஃபேஸ்புக்கில் போய் நான் பார்த்தேங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கலாம். ஏன்னா பல யூடியூப் சேனல்ஸ் வந்து கமெண்ட்ஸ் படித்து பயங்கர ஜாலி ஃபன்னாக இருக்கும். அது மாதிரி இங்கே இருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கலாம், அன்பை பற்றி யாராவது என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்றத. ஸோ இதில் ஃபஸ்ட்டு கமெண்ட் பார்த்தீங்கன்னா மதுரைக்கார் போட்டிருக்காங்க, எலியார் பற்றி அன்பு அந்த அந்த மாதிரி பிடிச்சிருக்குன்றாங்க. 3 காளைகளுமே சிறந்த சிறப்பு, ஒன்றுக்கொன்று சலித்ததில்லை, அது உண்மைதாங்க. 3 சூப்பர் இருந்தாலும் சாலமன் ஐயா அவர்கள் ஒரு நல்ல காளையாக விழுத்தா நல்லா இருக்கும். அதாவது இந்த யூடியூப் சேனல் நண்பர் வந்து நல்ல காளை விற்றா நல்லா இருக்குன்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஈஞ்சூர் கார்த்திக் நாட்டார் போட்டிருக்காங்க, பார்த்தசாரதி அண்ணன் காளை அப்படி போட்டிருக்காங்க. இரண்டாவதாக வந்த காளை சூப்பர், அது எந்த காளை எனக்கு தெரியல, பேர் தெரியல. மூன்றாவது காலை நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது காலை ஆட்டம் அருமையாக இருந்துச்சு, நல்லா விளாண்டு போயிருக்கு. அப்புறம் தமிழர் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அப்புறம் மதுரை எலியார் பற்றி அன்பு, நம்ம அன்பு காளையை பற்றி போட்டிருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸ்ரீதர் தம்பி தான் போட்டிருக்காரு. அப்புறம் முகமது சதாம் வந்து நான் நினச்சதை பதிவிட்டிருக்கீங்களா, அன்பு ஆல்வேஸ் மாஸ், அன்பு பற்றி போட்டிருக்காங்க. மூன்றாவது எருது சூப்பர். அந்த எருதுன்னு சொல்கிறவங்க ஃபுல்லாக வந்து கிருஷ்ணகிரி, வேலூர் அங்கிட்டு இருக்கவங்க தான் சொல்லுவாங்க. மூன்றாவது காளை நல்லா அருமையான விளையாட்டுன்னு போட்டிருக்காங்க. மூன்றாவது காளை விளையாட்டு நல்லா படபடப்பாக விளையாண்டுச்சு. ஆர்எஸ்பி பார்த்தசாரதி அண்ணன் மாடு, அதை மூன்றாவது காளை. மூன்றாவது காளைக்கு அதிக பேர் போட்டிருக்காங்க, ஒரு 5-6 பேர் போட்டிருக்காங்க. 3 காளைகளுமே அருமையான ஆட்டம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் மதன்குமார் வந்து அன்புன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் ஆல்வேஸ் அன்பு my பாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. அன்புக்கும் நல்லா கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. சந்தோஷ் முருகன் போட்டிருக்காங்க. அப்புறம் சூப்பர் வாழ்த்துக்கள் போட்டிருக்காங்க. ரெண்டாவது காளை சிறப்பான ஆட்டம்னு போட்டிருக்காங்க. அஜிமுனி. திருச்சி செல்வான்றவங்க வந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படி போட்டிருக்காங்க எல்லாருக்கும். ராஜ்மோகன் வந்து இளையர்பத்தி வீராவின் அன்பு அனைத்து வாடிகளிலும் சூப்பர். நம்ம அவுத்த ஒரு 8-9 வாடியிலையும் அன்பு சூப்பராக வந்திருக்கு, அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 3 காளைகளுமே சிறந்த ஆட்டம் அப்படின்னு ராஜா கிங் போட்டிருக்காங்க. மாயின்றவங்க வந்து நம்ம அன்போட டிபியை வச்சு அன்பு லவ் போட்டிருக்காங்க. செல்லக்குட்டி செல்வம் அவரும் வந்து நம்ம வீரா பிரதர்ஸ் அன்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வீரான்றவங்க வந்து ஆர்எஸ்பி பார்த்தசாரதி என்ன மாடு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மாடாக இருந்தால் அவங்க பேர் போடுவாங்க போல், ரசித்து போட்டிருக்க மாட்டாங்க போல். ஏன்னா அன்புவே 4-5 பேர் போட்டிருக்காங்க எங்களுக்கு தெரியாதவங்களே.
அப்புறம் கருப்பு காளை சூப்பர், 3 மருது சூப்பர், அப்புறம் ரெண்டாவது சூப்பர், 3 மாடுந்தான் அண்ணா, சிறந்த காரி மாடு சிறந்த மாடு, அதாவது மூன்றாவது காளை, 3 காளையும் சிறந்த காளை, அன்பு காளைன்னு போட்டிருக்காங்க. சந்தோஷ் சக்திவேல். ரெண்டாவது மாடு, அது ரெண்டாவது மாடு எந்த ஊர் மாடு எனக்கு தெரியலைங்க. நெக்ஸ்ட்டு எலியார்பத்தி ஆட்ட நாயகன் அன்புன்னு போட்டிருக்காங்க. அன்பு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க, ஓரளவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் அன்பு புல்னு போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு ராஜா அண்ணா RKR போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வீடியோ எடுத்ததுனால தான் நான் வெளியே தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்பர் 1 அன்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. கருப்புசாமி அவங்க போட்டிருக்காங்க. 3 காளைகளும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் எலியார்பத்தி அன்பு, நம்ம தேனூர் ஜல்லிக்கட்டு எப்போ வேணான்னு கேட்டிருக்காங்க, எனக்கு தெரியல. 3ன்னு போட்டிருக்காங்க. ரெண்டாவது காளை சூப்பர்னு போட்டிருக்காங்க. ஆனால் ரெண்டாவது காளையும் மூணாவது காளை நல்லா விளாண்டுருக்கு, நல்லா டைம் பாஸ் பண்ணி நல்லா என்டர்டைன்மெண்ட் கொடுத்துருக்கு. அப்புறம் முல்லா thanks bro 3 3 3 போட்டிருக்காங்க. மூன்றாவது காளை நல்லா அருமையான காளை. 3 காளைகளுமே அருமையான ஆட்டம் தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜல்லிக்கட்டுக்கு இந்த மாதிரி ஆட்டம் விளையாடுறது ஒரு 50 காளையாவது விளையாடும். ஸோ மனதில் பிடிச்ச காளைகள்னு பார்த்தோன்னா அவங்கவுங்க எந்த காளையை நினச்சிருக்காங்களோ அதை மென்ஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு 71 கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. தமிழன் ட்ரெண்டிங் யூடியூப் சேனல் போட்டதில் நம்ம அன்பு காளை போட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க தான் எனக்கு வந்து கருங்குளத்துலலாம் டோக்கனே வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா எங்கேயுமே மாடு அவுக்காதப்ப கருங்குளத்தில் தான் போய் அவுத்தோன்னு நினைக்கிறேன். நான் கடைசி முயற்சி அவங்கள்ட்ட கேட்டேன். அதே மாதிரி அந்த கருங்குளத்தில் நல்ல ஒரு அருமையான ஆட்டம். அவங்க பேரில் அவுக்கலாம் தான் போனோம். அப்புறம் அவங்க வேறு பேர் பேரில் அவுக்க சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க பேரில் அவுக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. Thank you friends.